அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும். Noor Al Qur'an official YouTube சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரியன் உதித்த நாட்களில் சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்த நாளில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். அந்த நாளில்தான் அவர்கள் சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். மற்றும் இந்த நாளில்தான் கியாமத் நாள் ஏற்படும். இவ்வாறான பல சிறப்புகளை வெள்ளிக்கிழமை கொண்டுள்ளது. மேலும் வெள்ளிக்கிழமையில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் முஸ்லிம் ஒருவர் துஆ செய்வாரானால் அது மறுக்கப்படாது. இவ்வாறாக ஒரு வெள்ளிக்கிழமையை அடைவது சிறப்பான ஒரு விடயமாகும். வெள்ளிக்கிழமையை அடைந்த ஒரு நபர் கட்டாயமாக ஜும்ஆ தொழுகையில் பங்கு பெறுதல் வேண்டும். வெள்ளிக்கிழமையில் ஜும்ஆ தொழுகையை தவறவிடாதீர்கள். அப்படியானால் உங்கள் இதயங்கள் முழங்கிவிடும். அத்துடன் வெள்ளிக்கிழமையில் சூரா கஹ்ஃப் ஓத வேண்டும். சூரா கஹ்ஃப் பல சிறப்புகளை கொண்டுள்ள ஒரு சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆ நாளில் சூரா கஹ்ஃபை ஓதுகின்றவருக்கு அவன் பாதையெல்லாம் ஒளியாக மாறும். இது முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. மற்றும் சூரா கஹ்ஃபினை ஓதுவதினால் தஜ்ஜாலின் முயற்சிகளிலிருந்து பாதுகாப்பை அளிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதாவது எவரொருவர் சூரா கஹ்ஃபின் முதல் 10 வசனங்களை மனனம் செய்கிறாரோ அவரை தஜ்ஜாலின் தீமையிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சூரத்துல் கஹ்ஃபின் ஆரம்ப 10 ஆயத்துக்களை மனனம் செய்தவர் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டார் என்றும், மற்றொரு அறிவிப்பில் சூரா கஹ்ஃபின் இறுதி 10 ஆயத்துக்களை மனனம் செய்யுமாறும் கூறப்பட்டுள்ளது. மேலும் எவர் சூரா கஹ்ஃபை அது இறக்கப்பட்டதை போன்று எழுத்துக்களை சரியாக உச்சரித்து ஓதுகிறாரோ அவருக்காக கியாமத் நாளன்று இந்த சூரா அவர் இருக்கும் இடத்திலிருந்து மக்கா முக்கர்ரமா வரை ஒளிமயமாகிவிடும். யார் இந்த சூராவின் கடைசி 10 ஆயத்துக்களை ஓதுகிறாரோ பிறகு தஜ்ஜால் வெளியானால் தஜ்ஜாலால் இவர் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபு ஜைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இவ்வாறாக ஜுமா நாளில் சூரா கஹ்ஃபை எவரொருவர் ஓதுவாரோ அவருக்கு 2 ஜும்மாவுக்கு இடையில் உள்ள கால அளவுக்கு அவரின் இதயத்திலோ கப்ரிலோ ஒளி இறங்கிக் கொண்டிருக்கும். மற்றும் சூரா கஹ்ஃபை ஓதுவதினால் மறுமையிலும் பாதுகாப்பு கிடைக்கின்றது. சூரா கஹ்ஃபை ஓதுபவரின் இதயத்தில் அல்லாஹ் ஒளியை வைத்திருக்கிறான். அது மறுமையிலும் அவருக்கு பாதுகாப்பாக இருக்கும். சூரா கஹ்ஃப் முழுவதும் மனிதனின் சோதனைகள் நிறைந்த வாழ்க்கையை நமக்கு கற்றுத்தருகின்றது. ஈமானின் மூலம் சோதனை, அதாவது குகை இளைஞர்களின் சம்பவம், மற்றும் செல்வத்தினால் ஏற்படும் சோதனை, அறிவின் மூலம் சோதனை, ஆளுமை மூலம் சோதனை, இவ்வாறாக பல சம்பவங்கள் மூலம் சோதனைகளை சமாளிக்கும் சக்தியை கற்றுத்தருகிறது. ஆகவே வெள்ளிக்கிழமையை அடைந்தால் சூரா கஹ்ஃபை கட்டாயம் ஓதிக்கொள்ளுங்கள். மற்றும் வெள்ளிக்கிழமையை நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான நாளாக கூறியதன் அடிப்படையில் இந்த நாளில் அதிகமாக திக்ர் செய்வது பரிந்துரைக்கப்பட்ட ஒரு சிறந்த செயற்பாடாகவும் காணப்படுகின்றது. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்ற திக்ர்கள் கூறலாம். அதாவது சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் போன்றவற்றை கூறுவதன் மூலம் சுவர்க்கத்தில் உங்கள் பெயரால் ஒரு மரம் நாட்டப்படும். மேலும் அஸ்தோஃபிருல்லாஹ் என்று கூறிக்கொண்டு அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்கள். மற்றும் வெள்ளிக்கிழமையை அடைந்தால் நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமையில் எனக்கு அதிகமாக சலவாத்து சொல்லுங்கள், ஏனெனில் அது உங்கள் செயல்களை உயர்த்தும். மேலும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று திக்ர்களை கூறலாம். வாழ்வின் சவால்களை சமாளிக்கவும் இறைவனின் மேல் முழு நம்பிக்கையும் வைப்பதற்கு இது ஒரு சிறந்த திக்ராகவும் காணப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை மற்றும் சூரா அல் கஹ்ஃப் மூலம் நாம் நம் இதயங்களில் ஈமானையும் நம்பிக்கையையும் வலுப்படுத்துவோம். மேலும் நம் வாழ்க்கையை அல்லாஹ்வின் திருப்திக்காக அர்ப்பணிப்போம் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜிசாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.